காப்பாத்துற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு எல்லா உயிர்களும்.
எறும்புக்காக தன்னுடைய உடம்பை தந்த ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியில் இருக்கான் ஐயா. ஐயாவுடைய பெருமைன்னா என்னங்க ஐயா?
ஐயா வந்து எங்கே பிறந்தார், எங்கே வந்தார், எந்த ஊருக்காரன்னு தெரியாது.
ஆ
இந்த ஒலக்கூர் வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது.
ஆ
என்ஐசியில் பத்து வருஷம் இருந்தார் உயிரோட.
ஆ ஆ
பத்து வருஷமும் தூங்காமல் இருந்தார், தரையில் படுக்காமல் இருந்தார்.
ஆ ஆ
பசின்னு யாருக்கிட்டையும் போய் ஆகாரம் கேட்க மாட்டார்.
ஆ
கொட்டு மழையிலையும் வெயிலையும் நின்று இருப்பார். பிறந்த உருவோடு இருப்பார்,
இது இல்லாம ஆடை இல்லாம
ஆடை இல்லாமல் பிறந்த உருவோடு இருப்பார்.
ஆ
நிறைய உங்களை மாதிரி அடியாருங்க ஐயாவுக்கு வாங்கி அந்த கொடு பழம் சாத்துக்குடி மக்களுக்கு என்ன கையில் கிடைக்குதோ வாங்கி கொடுப்பாங்க எல்லாம்.
ஆ
மகாநாதவை விரும்பி வாங்கி சாப்பிட மாட்டார், யாருக்கிட்டையுமே பேச மாட்டார். யாருக்கிட்டையாவது ஒரு அடியார்கிட்ட வாங்கி சாப்பிடுவார். இப்படி பார்ப்பார். அந்த உள்ளமானது புனிதமாக இருந்தால் அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிடுவார். இல்லை வேண்டாம் போன்றார். வாங்கின்னு வர அடியாருங்க அவர் கால் மாட்டிலே வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு வச்சு வச்சா மாதிரி இருக்கும். காசு, துணிமணி, மா வாழைப்பழம், சாப்பாடு எல்லாம் மக்கள் வாங்கி அந்த வேர்க்கடலை வேர்க்கடலை பருப்பி எல்லா குழந்தைங்களுக்கே இப்போ சேர்ந்துடும். ஸ்கூல் குழந்தைங்க ஓடி வரும், தாத்தா கையை காட்டுவார். அந்தந்த குழந்தைங்க எடுத்துன்னு வீட்டுக்கு ஓடி போயிடும். குழந்தைங்களை பார்த்துன்னு கம்முன்னு நின்று இருப்பார்.
ஐயா இப்ப ஐயாவோட உயிர் வந்து சரசம் இந்த தலை ஐயா போச்சா?
ஆமாம், கபால மோட்சம் அடைஞ்சார். பிரதேசன் முத்தி அடைஞ்சார்.
ஆ ஆ
சித்ராபதி பௌர்ணமி சாபிதம் பண்ணார். ஐயா கபால மோட்சம் அடைச்சவர். அதனால அவர் உண்மையான பேர் தெரியாத கபால மோட்சம் அடைஞ்ச சித்தர் வீரநாராயண பெருமாள் சொல்லிட்டு அண்ணன் சித்தர் ராஜகுமார் வச்ச பேர், நாங்கள் வச்ச பேர். ஐயா நீ அந்த போனில் அந்த கோயிலுக்கு ஞாபகங்குதா?
ஆமா ஆமா ஆ
நான் வச்ச பேர் தன் உடலே எறும்புக்கு ஆகாரமாக தந்து எறும்பு சித்தர் ஐயான்னு பேர் வச்சோம். இந்த ஊர் ஒலக்கூர், ஒலக்கூர் ஐயா மக்களால் நாலு பேர் வைக்கப்பட்டது. மகானுடைய உண்மையான பேர் தெரியாது.
டோல்கேட் இங்கிருந்து எவ்வளவு தூரம் ஐயா?
டோல் கட்டிங்க இருந்துன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ திண்டிவனம் டோல்கேட்ல இருந்து ஐந்தாவது கிலோமீட்டர்ல திருச்சி போற வழியில இந்த இடம் இருக்குது.
ஒலக்கூர் காவல் நிலையம் அருகாமல், ஒலக்கூர் காவல் நிலையம் அருகாமல்.
ஒலக்கூர் ஒலக்கூர் காவல் நிலையம் அருகில.
ஆமாம்
ஐயா இருந்த இடம் எதிர்லையா?
ஆமாம், எதிரில் என்ஹெச்சில் உட்காந்தார்.
ஆ ஆ ஆ
நல்லாத்தூர் ஏரிக்கரை ஓரத்தில் உட்காந்தாரு சொல்லு.
ஆ
நல்லாத்தூர் அது பால் பாலா நல்லாத்தூர் சேர்ந்தது.
ஐயா இப்ப இங்க நிறைய ஜீவராசிகள் வந்து ஐயா கிட்ட வணங்குறது உண்டா?
நல்லாத்தூர் பயங்கரமாக வராங்க.
என்ன என்னென்ன?
பாம்பு வரும், தேள் வரும், நண்டத்தலுக்கா வரும், பைரவர் வருவாங்க.
ஆ
எல்லா ஜீவராசியும் நடமாடுது. காக்கால இருந்து எல்லா ஜீவராசிகளும் இந்த இடத்துல அவ அதுங்களுக்கு உணவு கிடைக்குது. மக்கள் நிறைய வாங்கியாந்து போடுறாங்க. இங்க வந்து எல்லா இதுவும் மயில், முள்ளம்பன்றி, மானு, சகல சம்பத்துமும் இந்த ஏரியாவில் நடமாடுது.
ஆ ஆ
எல்லாமே வந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவை நைட்டில் போயிடுவாங்க.
ஆ ஆ.
எல்லா மிருகம் வரும் இங்கே. எந்த ஒரு யாருக்கும் அப்செக்ஷன் கிடையாது.
இப்ப நீங்க வரும்போது எப்பாவது ஐயாவை சுத்தி சர்ப்பம் வந்திருக்கா?
எத்தனையோ வாட்டி இங்கேயே படுத்துருக்குது. எவ்வளோ பேர் உங்களை மாதிரி பக்தர்கள் பார்த்துக்கிறாங்க. வேப்பமரத்தாண்ட படுத்துருக்குது. ஐயாவை சுற்றி வர ஏக வளர்த்துறோம். அப்போ வந்து அந்த ஏக கொண்டு ஓரம் படுத்துருக்குது. நிறைய குழந்தைங்க, நாங்கள் யாருமே கவனிக்கலை. அவ்வளோ அனல்லே அந்த ஏக கொண்டு பக்கத்தில் படுத்துருக்குது. ஒரு சின்ன குழந்தை காட்டுது, ஐயா வெவ்வாறு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, யாரும் ஒன்றும் பண்ணாதீங்கம்மா, அதுவாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயா இப்ப ஐயா கிட்ட வந்தா கர்மா தீருமா, பாவம் தீருமா, இல்லாட்டி மோட்சம் கிடைக்குமா?
எல்லா கர்மாவும் தீரும்.
ஆ.
மகானுடைய பார்வைப்பட்டா எல்லா கர்மாவும் தீரும்.
ம்.
அவங்க முன்னோர்கள் செய்த பாவம், நாம் செய்த பாவம் எல்லாமே ஐயா கடவுளே நீங்கள் தான்.
ம். ஆ ஆ.
கடவுளே நம்ம பார்த்ததில்லை, அவர் எப்படி இருப்பார்னு தெரியாது.
ஆ. ம்.
என்ன ஒரு கோயிலை கட்டுறது நீ தான், ஒரு கோயிலை இடிக்கிறது நீ தான், ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது நீ தான்.
ஆ.
உனக்கு தான் ஆண்டவன் ஆறு அறிவு கொடுத்தான்.
ஆ.
என்னதே மரம் கொடி செடி எல்லா மிருகத்துக்கும் நாலு அறிவு அஞ்சு அறிவுன்னு சொல்லிட்டு நாம தான் தப்பு பண்ணுறோம்.
ஆறு.
காப்பது நீ அழிப்பது நீ அவர்கிட்ட கேட்குற இல்லையா?
ஐயா இப்ப இந்த பைபாஸ்ல எவ்வளோ பேர் போவாங்க.
ஆ
ஆஹ் யாருக்கு ஐயா கூப்பிடுறாரோ அவங்க தான் வர முடியுமா?
ஆமாம், அவங்க அழைப்பு இருந்தால் தான் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. இந்த ரோட்டையே போவாங்க.
ஆ.
அட ஏதோ ஒரு சமாதி வச்சுன்னு பூஜை பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக போவாங்க. அவங்களே வழிப்பார் ஒரு நாளைக்கு. அவன் கும்பிட்ற மாதிரி நாம் கூட கும்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு அவனை bakthi உண்டாக்குவார்,
ஆ. நம்பிக்கை இல்லாதவனுக்கு bakthi உருவாக்குவாரு.
உருவாக்குவார்.
ஆ ஆ.
குழந்தைங்களுக்கு அவரை நாடி வந்த குழந்தைங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அவங்க நினைக்கிறது நிறைவேறுது.
இங்க வந்து யார் வர்றாங்க ஐயா? ஏழைகள் வர்றாங்களா?
எப்பா எல்லாருமே மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அமெரிக்காலேருந்து வரோம். கோயில் சின்ன கோயில் தான், உலக நாடு முழுவதுக்கும் தெரியும்.
ஆ ஆ.
ஒலக்கூரில் ஒரு சித்தர் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு உன்ன மாதிரி அடியாருங்களால தெரியப்படுது.
ஆ ஆ.
என்னது அது உனக்கு அந்த பண்ணி வச்சுக்கிறார்.
கரெக்ட்.
ஐயா நான் இங்கே உட்காந்துக்கிறேடா, நீ வா, என்னை பற்றி தெரியப்படுத்து.
ம்.
உன்ன மாதிரி பக்தருங்களால அந்த தொண்டு எல்லாருக்கும் போய் சேருது.
ஐயா ஐயா கிட்ட வந்து அழுகுறவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நோய் தீராத நோய், எனக்கு கேன்சர், என் தலையில கட்டி என்னை காப்பாற்ற ஐயா, ஆபரேஷன் பண்ணாதே இல்லை ஐயா காப்பாற்றிட்டாரு. ஒன்று வந்து அழுது குணப்படுத்தி போங்க எவ்வளோ பேர். குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு கட்டி குறை நின்று போகிறவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு, அவங்க எல்லாருக்குமே குணமாகும்.
பணம் வராத இருக்கிறவங்களுக்கு
எப்பா உன்னுடைய ஜனனம் என்னவோ அது நடக்கும். மகான்கிட்ட வந்து உன்னுடைய ஜனனத்தில் வந்து அதான் நீ செய்யும் கர்மா உனக்கு, நீ செய்யும் புண்ணியங்கள் உனக்கு, கடவுள் தண்டிப்பதே இல்லை.
ம்.
என்னது கடவுள் என்பது தண்டனை கொடுப்பதே இல்லை. நீ செய்த புண்ணியங்கள் எல்லாமே உனக்கே சேரும், நீ செய்ய கர்மாக்கள் உனக்கே சேரும். அதனால அதுக்காக தான் அவர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம், ஐயா உங்கள் பார்வைப்பட்டு என் கர்மாக்களை தீர்த்து என்னிலிருந்து என் மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை அகற்றி என்னை காப்பாற்று, நல்லதே செய்யும், எனக்கு நல்ல எண்ணங்களை கொடு அப்படின்னு மகான்கிட்ட வேண்டிக்கிறோம் இல்லையா?
இந்த பூமியில எனக்கு பிறவி கொடுத்து அவருக்கு தொண்டு செய்ய எனக்கு அனுமதி கொடுத்து அவருக்கு பூஜை செய்யணுங்கிறேன் ஐயா.
ம் ஐயா உங்களுடைய இறப்பு ஐயா சொல்லியிருக்காரா?
எனக்கு ஆ இறப்பு நானே கேட்குறேன் அவரை, கேட்டு நிற்கிறேன்.
உங்களுடைய இறப்பு ஆ
எனக்கு எண்பது வயசாகி போச்சு ஐயா, எனக்கு எப்போ அழைப்பு வரும்னு தெரியாது. இது பொய் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நான் அந்த ஆலயத்தை கட்டி கும்போசகம் பண்ணிட்டு என் கண்ணால் பார்த்துட்டு உங்ககிட்ட முத்தி அடினையானு ஐயா உத்தரவு கொடுக்குறாரு. நடக்குண்டா, அவசரப்படாத. அடா
உங்களை கேலி கிண்டல் பண்றவங்களும் இருக்காங்களா?
எவ்வளோ பேர் ஏ அவனுக்கு என்னடா ஏது தெரியாது, படிக்க தெரியாது, அவன் ஒரு கை நாட்டு பையன், ஏதோ அவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், அவனுக்கு பாட்டு பாட தெரியாது என்னது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் சொல்லுவாங்க.
ஆ இப்ப ஏதாவது ஒரு பொருள் இல்லை அப்படின்னு ஐயா கிட்ட சொன்னா உடனே வந்துருமா?
சகல சம்பத்தம் இருபத்தி நாலு வருஷமா.
ஆ
இப்போ மகா சிவராத்திரி வருது, நூற்றி எட்டு குடம் பால் குடம் அவசகம், ஆயிரம் பேருக்கு அன்னதானம், என்னது எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் வந்து மக்களே செய்வாங்க. ஒரு ரூபா கூட நான் யார்கிட்டயும் கேட்க மாட்டேன், தானா நடக்கும்.
தானா நடக்கும்.
ஐயோ ஐயாவுடைய குரு பூஜை ஆயிரம் பேருக்கு அன்னதானம், ஏக வாழ்த்தி கோமாதா பூஜை தானா நடக்கும். மகா சிவராத்திரி மக்களே வந்து செய்வாங்க. பௌர்ணமி
நீங்க இல்ல ஐயா கிட்ட சொல்லிங்களா எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு? இல்ல ஐயாவை பண்ணிட்டு வரா?
பௌர்ணமி அமாவாசை நாளைக்கு வரப்போகுது அமாவாசைன்னு போய் நைட்டு சொல்லுவோம், ஐயா அன்னதானம் நிற்கக்கூடாது, எனக்கு பாரம் இல்லை, தங்களுக்கே பாரம். நீங்கள் வந்து கோயில் கட்டுனீங்க, நீங்கள் வந்து கோயிலில் அமர்ந்துருக்கிறீங்க, மக்களுக்கு அன்னதானம் செய்யணும், எல்லாம் வந்து சேர்ந்துடும்.
ஆ
சமைக்கிற காசுலேருந்து எல்லாமே மக்களுக்கு வந்து செய்திருவாங்க. ஒரு விசேஷம் கூட இருபத்தி நாலு வருஷமா நிற்கல. இந்த உலகம் காயாத எனக்கு தாத்தா சோறு போடுறாரு, பணம் எனக்கு தேவையில்லை.
உடல் ரீதியான பிரச்சனை உங்களுக்கும் இருக்குதா?
இருக்கு என்னுடைய கர்மா நான் தீர்த்தாகணும் இல்லையா? என்ன மட்டும் விட்டுருவாங்களா என்ன? ஆ இப்போ நான் ஐயா கட்டுக்கிறேன், சனீஸ்வர பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்குறார் ஈஸ்வரன். அவரு யாரு? சனீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறார். அவர் தான் ஈஸ்வரன்.
ஆ
அவர் வந்து என்னை கேட்குறாரு, ஏமில உன்னை ஏழரை வருஷம் நான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஐயா என்னுடைய மகானுக்கு தொண்டு செய்ய ஆள் இல்லையா, ஏதாவது பார்த்து கொஞ்சம் என்னை கம்மியாக பிடிங்க ஐயா அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்குறேன்னு வச்சுக்க. சரி நான் உனக்கோசம் ஏழு வருஷம் தள்ளிடுறேன், அரை வருஷம் பிடிச்சிருந்தா அப்படின்னாரு. அந்த அரை வருஷத்தை அந்த ஏழு வருஷத்துல ஆக வேண்டியது அரை வருஷத்துல தீர்த்துருவாரு. என்ன போட்டு நசுக்கி சாப்பிட கூட உணவு இல்லாத என்னுடைய கர்மாக்களை தீர்ப்பாங்க.
ஐயா கிட்ட தனியா இருக்கும்போது அழுவீங்களா சிரிப்பீங்களா?
எத்தனையோ வாட்டி அழுது இருக்கிறேன், எத்தனையோ வாட்டி சிரிச்சிருக்கேன், எத்தனையோ வாட்டி உதவ வாங்கியிருக்கிறேன். என்னை அடித்து என் மண்டியில ரத்தம் ஊத்துது, மத சோத்து ஓடிப்போ அப்படின்னு. ஏன்னா எறும்பு நசுக்கி சாவ வச்சிட்டேன். அவர் காலெல்லாம் பொல பொலன்னு இருக்குதே, இந்த எறும்பு அவர் தொல்லை கொடுக்குதேன்னு சொல்லிட்டு என்னை அடித்து ரத்தம் ஊற்று ஒரு மாதம் வரையும் என்னை சேர்க்கலை. கிட்ட சேர்க்காம என்னை திட்டினார். நான் தொலைவா இருந்தேன் ஐயா, தெரியாத பண்ணிட்டேன், என்னை அழுவேன். கல் எடுப்பார், அடிப்பார், ஓடிப்படா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்தா விசிறி கிடச்சிருவாரு. ஐயா உங்கள் காலர் அனுமாகுது, அந்த ஆஸ்திரேலியா அது மாதிரி தப்பு பண்ணிட்டேன்.
ஐயா இப்ப உங்களை மனசு கஷ்டப்படுத்துறாங்கன்னு வச்சுங்களேன் இங்க இருக்கிறவங்க, ஐயா கிட்ட சொல்லிங்களா?
ஆ கண்டிப்பா இதோ இந்த கொட்டாவை கட்டினேன், அந்த கொட்டாவை கட்டக்கூடாத பண்ணாங்க.
ஆ ஆ
என்னுடைய மகான்கிட்ட வந்து உக்காந்துட்டேன்.
ஆ
ஐயா இங்கே நீங்கள் வந்து உட்காந்தீங்க, உங்களுக்கோசம் தான் நான் தொண்டு செய்கிறேன். நான் ஒதுங்கிறதுக்கோசம் ஒரு கொட்டா கட்டினேன், எனக்கு பாரம் இல்லை, உங்களுக்கே பாரம் அப்படின்னு எல்லாரும் வந்து என்ன கேட்குற கம்முன்னு வந்து உட்காந்துனேன்.
ஆ
அவரை கேளுங்க, என்ன கேட்காதீங்க. அந்த நேரமே உன்ன மாதிரி அடியாருங்க பத்து பேர் வந்தாங்க. பீடி அம்மா வந்தாங்க, ஒரு சாமியார் வந்தார். ஏங்க அவர்கிட்ட சண்டை போடுறீங்க? அவர் என்ன பண்ணார்? அவர் இதெல்லாம் எடுத்துன்னு வீட்டுக்கு போட போறாரா? சாமியார் போய் சேர்ந்துடுவார். இது வருஷம் கணக்கில் இருக்கும், முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் கோயில் இருக்கும்.
ம்
சாமியார் இன்னைக்கு சேர்த்துட்டு அவர் போய் சேர்ந்துடுவார்.
ஆ
என்ன அவரை தொல்லை கொடுக்காதீங்க. அவர் இருக்கிறவரில் நல்லபடியாக இந்த இடத்த சுத்தம் பண்ணி ஐயாவை எங்கேயோ இருக்கிற மக்கள்லாம் வந்து வணங்குறாங்க. அப்படி திட்டின பிறகு எல்லாரும் போனாங்க. அந்தந்த நேரத்துக்கு என்னை உதவி பண்ண வந்துடுவாங்க மக்கள்.
ஐயா, இப்போ உங்களை கிண்டல் கேலி பண்ணி எதிர்த்து பேசினவங்க அவங்கள அப்படியே சாந்தமாகி மறுபடியும் இங்க வர வச்சிருவாரா?
ஆ ஒரு கண்டிப்பாக வருவாங்க. அவங்கள சண்டை, நீ என்னை நீ கிண்டல் பண்ணால் கூட உன்னை நான் கோபமாக பேச மாட்டேன்.
ஆ
அதாவது என்னை நீ பேசுவது கொள்ளு வார்த்தை, நான் உன்னிடம் வெள்ளு வார்த்தை. ஐயா எந்த தப்பு இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனி உங்களை பேச மாட்டேன். நீ என்ன திட்டல, அவரை தான் திட்டினேன். அதே
இல்ல உங்களை வந்து மறைச்சிட்டு போய் இந்த கோயில் எப்படி இருக்குது பாக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்களா?
எவ்வளோ பேர் இது இடிச்சு வாரி போய் இங்கிருந்து அப்படின்னு சொன்னவங்களாம் எவ்வளோ பேர். இந்த
அவங்க அவங்கள ஒண்ணுமே எல்லாம் பண்ணிட்டாரா ஐயா? எப்படி?
ஐயா வந்து அவன் தான் சொல்றாங்க, கடவுள் தண்டனை கொடுப்பதில்லை, கடவுள் தண்டிப்பதில்லை, கடவுளுக்கு செய்த துரோகத்தை நீயே நினைச்சு உன்னுடைய பாவத்தை தீர்த்திக்கோ.
ம் ம்
என்னது மகான் தண்டிப்பதே இல்லை.
சிறப்பு. ஆ
எல்லாருக்கும் ஒரு குழந்தை, எல்லா குழந்தையும் அவர் காப்பாற்றணும்.
ஆ
அவர் என்ன சொல்லுவார்? டே நீ செய்து தப்புடா உன் உள்ளத்திலே சொல்லுவார், நீயே திருத்திக்கோ ஐயா. அவனே வந்து வணங்குவான். சரி அதை பண்ணிட்டேங்க.
ஐயா, பக்கா டீசெண்டா இருக்கிற யாருன்னா ஆளு நல்லா பாக்குது பணக்காரமா இருந்துட்டு எப்பாவது இந்த ஆசிரமத்துல இங்க வந்து படுத்திருக்காங்களா?
நிறைய பேர் ஐயா, ஆபீசருங்க நிறைய பேர், அதிகாரிங்க நிறைய பேர். ஐயா கிட்ட ஒரு இரவு தங்கணும் ஐயா, நான் தங்கி போவாங்க. என்னுடைய மன நிம்மதிக்கோசம் நான் இங்கே வரணும் ஐயா, தங்குவாங்க. எவ்வளோ பேர் வந்து தங்குறாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை.
பெரிய பணக்காரங்க அந்த மாதிரி.
ஆ எவ்வளோ பேர் இன்னைக்கு கோயில் நடத்துறவங்களே வந்து பணக்காரங்க தான் ஐயா. மக்களுக்கு அள்ளி ஐயா இது பாரு, இந்த கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டுன்னா கை நீட்டினா கோடிக்கணக்கில் எனக்கு பணம் கிடைக்கும். மக்களே கோயில் கட்டுவாங்க கம்முன்னு அப்படின்னுவாரு. மூட்டை மூட்டையாக பணம் அவர் உயிராக இருக்கும்போது பொட்டி பொட்டியாக பணம் வைப்பாங்க, தூக்கி வச்சுட்டு கிடச்சிறாரு. கடாசி என்கிட்ட சொல்லுவார், டாய் இந்த குப்பை மேலே ஆசை வைக்காத அப்படின்னுவார்.
ம்
ஐயா நான் வாங்க மாட்டேன் ஐயா, இன்னைக்கு வைக்கிறீங்க நூறு ஐம்பதுன்னு சொல்லிட்டு தினசரி அண்ணன் நிமித்தம் பண்ணுவேன். யாராவது ஒரு சாமியார் வந்தால் சாப்பாடு போடுவேன், இல்லாதவங்க யாருன்னா வந்தால் அஞ்சே பத்து கொடுப்பேன், மீதி இருக்கிறத நான் சாப்பிடுவேன். அவர்கிட்ட இருந்து பொய் பேசக்கூடாது.
ஒரு ரூபாய் இல்லாம இருந்திருக்குல்ல இன்னைக்குனா.
ஒரு ரூபாய் இல்லாத நான் இருந்திருக்கேன், இத்தனையே நாள் இருந்திருக்கேன். இன்னைக்கு பத்து ரூபாய் கூட வரலைன்னா நாளைக்கு அதை சேர்த்து கொடுப்பார். புரியுதா? இன்னைக்கு விசேஷ நடத்தி என்கிட்ட காசு இல்லை, போய் கடையில் கடை வாங்கிட்டு வந்தா இன்னைக்கு ஐநூறுரூபா வாங்கிட்டு வந்தால் நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும். அந்த கடத்தை கொடுத்துட்றான்.
இங்க சாவ போறோம்னு நினைச்சு யாருன்னா வந்திருக்காங்களா ஐயா?
எத்தனையோ பேர் பெய்கிற செய்கிற பிஸ்னஸ்ஸு நான் கடன் நிறைய வாங்கிட்டேன் ஐயா, நான் இறந்து போகிற மாதிரி என் ஆத்மா விட்டு என் பொண்டாட்டி புள்ளா விட்டு வந்துட்டு நான் அழுவாங்க.
ஆ
ஐயா நீ போயிட்டா கடன் முடிஞ்சிருமா, உன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்ற முடியல, உன்னை நம்பி தானே அவங்கள கல்யாணம் பண்ண, நீ இருந்தால் தான் அந்த பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கௌரவம், நீ இருந்தால் தான் அந்த தொழில். ஒருத்தர்கிட்ட நீ கடன் வாங்கிட்ட, ஒரு பத்து லட்ச ரூபாய் நீ கடன் வாங்கிட்டேன்னு வச்சுக்க, அந்த பத்து லட்ச ரூபாய் நீ செத்துட்டா அவன் கடன் நீ கொடுத்துருவ.
ம்
உக்காந்தினேரு, ஐயா உங்ககிட்ட நான் வாங்கிட்டேன், நான் இல்லைன்னு இல்லை, நீங்களும் இன்னைக்கு நான் செய்கிற பிஸ்னஸில் எவ்வளோ வருதோ எடுத்துக்கோங்க, நாலு படை நாலு படை அதை நான் கொடுத்துட்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் நடத்துவோம்.
சாவணும்னு நினைச்சு வந்தவங்க வாழ்க்கையெல்லாம் மாத்திருக்காரு ஐயா.
மறுபடியும் மாறி அந்த வாழ்க்கை நல்லபடியாக நடந்து அவங்களும் சொல்ல, ஐயா என்னை காப்பாற்றிட்டீங்க ஐயா, என் உயிரே போக்க வேண்டிய நிலைமையிலேருந்து நான் மீண்டுட்டேன் வந்து ஐயா கிட்ட சொல்லி அழுகுறாங்க. சந்தோஷப்படுவேன் நான். எவ்வளோ இப்போ ஒரு குழந்தை வந்து கல்யாணம் பண்ண போன நேரத்தில் காணாமல் போச்சு. ஒரு மாதம் வரல ஒரு நோட்டீஸ் வைக்க போன கா குழந்தை காணாத போச்சு. வயசுன்னா முப்பது வயசு பையன் எங்கே போனான்னு தெரியல. அவன் தாய் தகப்பன் எல்லாருமே வந்து ஓன்னு அழுகுறாங்க. குழந்தை கல்யாணம் நோட்டீஸ் வைக்க போச்சு ஐயா, குழந்தை காண ஐயா, கல்யாணம் நின்று போச்சு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை நேற்று கிடச்சிட்டா. வந்து ஐயாவுக்கு இவ்வளோ அலங்காரம் இவ்வளோ செலவு பண்ணாங்க. என்னோடய குழந்தை வந்துட்டு ஐயா மகான்கிட்ட வேண்டிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து செய்தாங்க. ஒவ்வொரு நாளும் நீ சொல்லிட்டு போகிற உனக்காக நான் அழுவேன் ஐயா, அந்த குழந்தை உனக்கு தொண்டு செய்யுது, காக்கும் பொறுப்பு உனிது எளிதில்லை, என்னை காப்பாற்றுற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். புரியுதா? நான் மட்டும் வாழணும்னு கிடையாது, எல்லாம் உன்னுடைய குழந்தைகள், நீ எல்லா உயிர்களும் வாழ அருள் புரிய வேண்டும் ஐயா, என்னை காப்ப. நல்லாத்தூர் மண்ணில் பாதம் பட்டு நல்லாத்தூரில் உன்னை தேடி வர உலக நாடு மக்களும் இங்கே வர வேண்டும், உன்னோட அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்க. மகானுக்கு சிறப்பாக நடக்குதுப்பா, எந்த குறையில்லை. நீ அவருக்கு எடுத்து அவருக்கு தொண்டு செய்கிற, நீயே நல்லா இருப்ப. ஓம் நமச்சிவாய், ஓம் சர்க்குருவே சிவாய்.
நீங்க போய் உடம்புக்காக தன்னுடைய உடம்பை தந்த ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியில் இருக்கான் ஐயா. ஐயாவுடைய பெருமைன்னா என்னங்க ஐயா?
ஐயா வந்து எங்கே பிறந்தார், எங்கே வந்தார், எந்த ஊருக்காரன்னு தெரியாது.
ஆ
இந்த ஒலக்கூர் வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது.
ஆ
என்ஐசியில் பத்து வருஷம் இருந்தார் உயிராட.
ஆ ஆ
பத்து வருஷமும் தூங்காமல் இருந்தார், தரையில் படுக்காமல் இருந்தார்.
ஆ ஆ
பசின்னு யாருக்கிட்டையும் போய் ஆகாரம் கேட்க மாட்டார்.
ஆ
கொட்டு மழையிலையும் வெயிலையும் நின்று இருப்பார். பிறந்த உருவோடு இருப்பார்,
அத இது இல்லாம ஆடை இல்லாம ஆ
ஆடை இல்லாமல் பிறந்த உருவோடு இருப்பார். நிறைய உங்களை மாதிரி அடியாருங்க ஐயாவுக்கு வாங்கி வந்து கொடுப்பாங்க. டிஃபனு, பழம், சாத்துக்குடி, மக்களுக்கு என்ன கையில் கிடைக்குதோ வாங்கி கொடுப்பாங்க எல்லாம்.
ஆ
மகாநாதவர் விரும்பி வாங்கி சாப்பிட மாட்டார், யாருக்கிட்டையுமே பேச மாட்டார். யாருக்கிட்டையாவது ஒரு அடியார்கிட்ட வாங்கி சாப்பிடுவார். இப்படி பார்ப்பார். அந்த உள்ளமானது புனிதமாக இருந்தால் அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிடுவார், இல்லை வேண்டாம் போன்றார். வாங்கின்னு வர அடியாருங்க அவர் கால் மாட்டிலே வச்சுட்டு போயிடுவாங்க.
ஒரு கல்யாணத்துக்கு வச்சு வச்ச மாதிரி இருக்கும். காசு, துணிமணி, மா வாழைப்பழம், சாப்பாடு எல்லாம் மக்கள் வாங்கி அந்த வேர்க்கடலை வேர்க்கடலை பருப்பி எல்லா குழந்தைங்களுக்கே இப்போ சேர்ந்துடும். ஸ்கூல் குழந்தைங்க ஓடி வரும், தாத்தா கையை காட்டுவார். அந்தந்த குழந்தைங்க எடுத்துன்னு வீட்டுக்கு ஓடிவிடும். குழந்தைங்களை பார்த்துன்னு கம்முன்னு நின்று இருப்பார்.
ஐயா இப்ப ஐயாவோட உயிர் வந்து சரசம் இந்த தலை ஐயா போச்சா?
ஆமாம், கபால மோட்சம் அடைஞ்சார். பிரதேசன்னு முத்தி அடைஞ்சார்.
ஆ ஆ
சித்ராபதி பௌர்ணமி சாபிதம் பண்ணார். ஐயா கபால மோட்சம் அடைச்சவர். அதனால அவர் உண்மையான பேர் தெரியாத கபால மோட்சம் அடைஞ்ச சித்தர் வீரநாராயண பெருமாள் சொல்லிட்டு அண்ணன் சித்தர் ராஜகுமார் வச்ச பேர், நாங்கள் வச்ச பேர். ஐயா நீ அந்த போனில் அந்த கோயிலுக்கு ஞாபகங்குதா?
ஆமா ஆமா ஆ
நாங்கள் வச்ச பேர் தன் உடலே எறும்புக்கு ஆகாரமாக தந்து எறும்பு சித்தர் ஐயான்னு பேர் வச்சோம். இந்த ஊர் ஒலக்கூர், ஒலக்கூர் ஐயா. மக்களால் நாலு பேர் வைக்கப்பட்டது. மகானுடைய உண்மையான பேர் தெரியாது.
டோல்கேட் இங்கிருந்து எவ்வளவு தூரம் ஐயா?
டோல் கட்டிங்க இருந்துன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ திண்டிவனம் டோல்கேட்ல இருந்து ஐந்தாவது கிலோமீட்டர்ல திருச்சி போற வழியில இந்த இடம் இருக்குது.
ஒலக்கூர் காவல் நிலையம் அருகாமல், ஒலக்கூர் காவல் நிலையம் அருகாமல்.
ஒலக்கூர், ஒலக்கூர் காவல் நிலையம் அருகில.
ஆமாம்
ஐயா இருந்த இடம் எதிர்லையா?
ஆமாம், எதிரில் என்ஹெச்சில் உட்காந்தார்.
ஆ ஆ ஆ
நல்லாத்தூர் ஏரிக்கரை ஓரத்தில் உட்காந்தாரு சொல்லு.
ஆ
நல்லாத்தூர் அது பால் பல்லாம் நல்லாத்தூர் சேர்ந்தது.
ஐயா இப்ப இங்க நிறைய ஜீவராசிகள் வந்து ஐயா கிட்ட வணங்குறது உண்டா?
நல்லாத்தூர் பயங்கரமாக வராங்க.
என்ன என்னென்ன?
பாம்பு வரும், தேள் வரும், நண்டத்தலுக்கா வரும், பைரவர் வராங்க.
ஆ
எல்லா ஜீவராசியும் நடமாடுது. காக்கால இருந்து எல்லா ஜீவராசிகளும் இந்த இடத்துல அவ அதுங்களுக்கு உணவு கிடைக்குது. மக்கள் நிறைய வாங்கியாந்து போடுறாங்க. இங்க வந்து எல்லா இதுவும் மயில், முள்ளம்பன்றி, மானு, சகல சம்பத்துமும் இந்த ஏரியாவில் நடமாடுது.
ஆ ஆ
எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவை நைட்டில் போயிடுவாங்க.
ஆ ஆ
எல்லா மிருகம் வரும் இங்கே. எந்த ஒரு யாரு
வரும்போது எப்பாவது ஐயாவை சுத்தி சர்ப்பம் வந்திருக்கா?
எத்தனையோ வாட்டி இங்கேயே படுத்துருக்குது. எவ்வளோ பேர் உங்களை மாதிரி பக்தர்கள் பார்த்துக்கிறாங்க. வேப்பமரத்தாண்ட படுத்துருக்குது. ஐயாவை சுற்றி வர ஏக வளர்த்துறோம். அப்போ வந்து அந்த ஏக கொண்டு ஓரம் படுத்துருக்குது. நிறைய குழந்தைங்க நாங்கள் யாருமே கவனிக்கலை. அவ்வளோ அனல்லே அந்த ஏக கொண்டு பக்கத்தில் படுத்துருக்குது. ஐயா வெவ்வேறு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒன்றும் பண்ணாதீங்கம்மா, அதுவாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா இப்ப ஐயா கிட்ட வந்தா கர்மா தீருமா, பாவம் தீருமா, இல்லாட்டி மோட்சம் கிடைக்கும்?
எல்லா கர்மாவும் தீரும்.
ஆ
மகானுடைய பார்வைப்பட்டா எல்லா கர்மாவும் தீரும்.
ம்
அவங்க முன்னோர்கள் செய்த பாவம், நாம் செய்த பாவம் எல்லாமே ஐயா கடவுளே நீங்கள் தான்.
ம் ஆ
இப்போ பார்த்ததில்லை. அவர் எப்படி இருப்பார்னு தெரியாது.
ம்
என்ன ஒரு கோயிலை கட்டுறது நீ தான், ஒரு கோயிலை இடிக்கிறது நீ தான், ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது நீ தான்.
ஆ
உனக்கு தான் வர முடியும், இல்லை வர முடியாது. இந்த ரோட்டையே போவாங்க.
ஆ
அட ஏதோ ஒரு சமாதி வச்சுன்னு பூஜை பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக போவாங்க. அவங்களே வழிப்பார் ஒரு நாளைக்கு. அவன் கும்பிட்ற மாதிரி நாம் கூட கும்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு அவனை bakthi உண்டாக்குவார்,
ஆ நம்பிக்கை இல்லாதவனுக்கு bakthi உருவாக்குவாரு.
உருவாக்குவார்.
ஆ
குழந்தைங்களுக்கு அவரை நாடி வந்த குழந்தைங்களுக்கு எந்த குறையும் இல்லை, அவங்க நினைக்கிறது நிறைவேறுது.
இ- இங்க வந்து யார் வர்றாங்க ஐயா? ஏழைகள் வர்றாங்களா?
எப்பா எல்லாருமே மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அமெரிக்காலேருந்து வரோம். கோவில் சின்ன கோயில் தான், உலக நாடு முழுவதுக்கும் தெரியும்.
ஆ ஆ
உலக்கூரில் ஒரு சித்தர் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு உன்ன மாதிரி அடியாருங்களால தெரிய போகுது.
ஆ
என்னது அது உனக்கு அந்த பண்ணி வச்சுக்கிறார்.
கரெக்ட்.
ஐயா நான் இங்கே உட்காந்துக்கிறேடா, நீ வா, என்னை பற்றி தெரியப்படுத்து.
ம்.
உன்ன மாதிரி பக்தருங்களால அந்த தொண்டு எல்லாருக்கும் போய் சேருது.
ஐயா ஐயா கிட்ட வந்து அழுகுறவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நோய் தீராத நோய், எனக்கு கேன்சர், என் தலையில கட்டி என்னை காப்பாற்ற ஐயா, ஆபரேஷன் பண்ணாதே இல்லை ஐயா காப்பாற்றிட்டாரு. ஒன்று வந்து அழுது குணப்படுத்தி போங்க எவ்வளோ பேர். குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு கட்டி குறை நின்று போகிறவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு, அவங்க எல்லாருக்குமே குணமாகும்.
பணம் வராத இருக்கிறவங்களுக்கு
எப்பா உன்னுடைய ஜனனம் என்னவோ அது நடக்கும். மகான்கிட்ட வந்து உன்னுடைய ஜனனத்தில் வந்து அதான் நீ செய்யும் கர்மா உனக்கு, நீ செய்யும் புண்ணியங்கள் உனக்கு, கடவுள் தண்டிப்பதே இல்லை.
ம்
என்னது கடவுள் என்பது தண்டனை கொடுப்பதே இல்லை. நீ செய்த புண்ணியங்கள் எல்லாமே உனக்கே சேரும், நீ செய்யும் கர்மாக்கள் உனக்கே சேரும். அதனால அதுக்காக தான் அவர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம், ஐயா உங்கள் பார்வைப்பட்டு என் கர்மாக்களை தீர்த்து என்னிலிருந்து என் மனதில் இருக்கிற தீய எண்ணங்களை அகற்றி என்னை காப்பாற்று, நல்லதே செய்யும், எனக்கு நல்ல எண்ணங்களை கொடு அப்படின்னு மகான்கிட்ட வேண்டிக்கிறோம் இல்லையா? இந்த பூமியில எனக்கு பிறவி கொடுத்து அவருக்கு தொண்டு செய்ய எனக்கு அனுமதி கொடுத்து அவருக்கு பூஜை செய்யணுங்கிறேன் ஐயா.
ம். ஐயா உங்களுடைய இறப்பு ஐயா சொல்லியிருக்காரா?
எவ்வளோ ஆ இறப்பு நானே கேட்குறேன் அவரை, கேட்டுன்னுக்கிறேன்.
உங்களுடைய இறப்பு. ஆ.
எனக்கு எண்பது வயசாகி போச்சு ஐயா, எனக்கு எப்போ அழைப்பு வரும்னு தெரியாது, இது பொய் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நான் அந்த ஆலயத்தை கட்டி கும்போசகம் பண்ணிட்டு என் கண்ணால் பார்த்துட்டு உங்ககிட்ட முத்தி அடினையானு ஐயா உத்தரவு கொடுக்குறாரு. நடக்குண்டா, அவசரப்படாத. அடா
உங்களை கேலி கிண்டல் பண்றவங்களும் இருக்காங்களா?
எவ்வளோ பேர் ஏ அவனுக்கு என்னடா ஏது தெரியாது, படிக்க தெரியாது, அவன் ஒரு கை நாட்டு பையன், ஏதோ அவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், அவனுக்கு பாட்டு பாட தெரியாது என்னது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் சொல்லுவாங்க.
ஆ. இப்ப ஏதாவது ஒரு பொருள் இல்லை அப்படின்னு ஐயா கிட்ட சொன்னா உடனே வந்துருமா?
சகல சம்பத்தம் இருபத்தி நாலு வருஷமா.
ஆ.
இப்போ மகா சிவராத்திரி வருது, நூற்றி எட்டு குடம் பால் குடம் அவசகம், ஆயிரம் பேருக்கு அன்னதானம், என்னது எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் வந்து மக்களே செய்வாங்க. ஒரு ரூபா கூட நான் யார்கிட்டயும் கேட்க மாட்டேன், தானா நடக்கும்.
தானா நடக்கும்.
ஐயோ ஐயாவுடைய குரு பூஜை ஆயிரம் பேருக்கு அன்னதானம், ஏக வாழ்த்தி கோமாதா பூஜை தானா நடக்கும். மகா சிவராத்திரி மக்களே வந்து செய்வாங்க. பௌர்ணமி
நீங்க இல்ல ஐயா கிட்ட சொல்லுவீங்களா எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு? இல்ல ஐயாவை பண்ணிட்டு வரா?
பௌர்ணமி அமாவாசை நாளைக்கு வரப்போகுது அமாவாசைன்னு போய் நைட்டு சொல்லுவோம், ஐயா அன்னதானம் நிற்கக்கூடாது, எனக்கு பாரம் இல்லை, தங்களுக்கே பாரம். நீங்கள் வந்து கோயில் கட்டுனீங்க, நீங்கள் வந்து கோயிலில் அமர்ந்துருக்கிறீங்க, மக்களுக்கு அன்னதானம் செய்யணும், எல்லாம் வந்து சேர்ந்துடும்.
ஆ.
சமைக்கிற காசுலேருந்து எல்லாமே மக்களுக்கு வந்து செய்திருவாங்க. ஒரு விசேஷம் கூட இருபத்தி நாலு வருஷமா நிற்கல. இந்த உலகம் காயாத எனக்கு தாத்தா சோறு போடுறாரு. பணம் எனக்கு தேவையில்லை.
உடல் ரீதியான பிரச்சனை உங்களுக்கும் இருக்குதா?
இருக்கு. என்னுடைய கர்மா நான் தீர்த்தாகணும் இல்லையா? என்ன மட்டும் விட்டுருவாங்களா என்ன? ஆ, இப்போ நான் ஐயா கட்டுக்கிறேன். சனீஸ்வர பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்குறார் ஈஸ்வரன். அவரு யாரு? சனீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறார். அவர் தான் ஈஸ்வரன்.
ஆ.
அவர் வந்து என்னை கேட்குறாரு, ஏமில உன்னை ஏழரை வருஷம் நான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஐயா என்னுடைய மகானுக்கு தொண்டு செய்ய ஆள் இல்லையா, ஏதாவது பார்த்து கொஞ்சம் என்னை கம்மியாக பிடிங்க ஐயா அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்கறேன்னு வச்சுக்க. சரி நான் உனக்கோசம் ஏழு வருஷம் தள்ளிடுறேன், அரை வருஷம் பிடிச்சிருந்தா அப்படின்னாரு. அந்த அரை வருஷத்தை அந்த ஏழு வருஷத்துல ஆக வேண்டியது அரை வருஷத்துல தீர்த்துருவாரு. என்ன போட்டு நசுக்கி சாப்பிட கூட உணவு இல்லாத என்னுடைய கர்மாக்களை தீர்ப்பாங்க.
ஐயா கிட்ட தனியா இருக்கும்போது அழுவீங்களா சிரிப்பீங்களா?
எத்தனையோ வாட்டி அழுது இருக்கிறேன், எத்தனையோ வாட்டி சிரிச்சிருக்கேன், எத்தனையோ வாட்டி உதவ வாங்கியிருக்கிறேன். என்னை அடிச்சு என் மண்டியில ரத்தம் ஊத்துது, மத சோத்து ஓடிப்போ அப்படின்னு. ஏன்னா எறும்பு நசுக்கி சாவ வச்சுட்டேன். அவர் காலெல்லாம் பொல பொலன்னு இருக்குதே, இந்த எறும்பு அவர் தொல்லை கொடுக்குதேன்னு சொல்லிட்டு என்னை அடித்து ரத்தம் ஊற்று ஒரு மாதம் வரையும் என்னை சேர்க்கலை. கிட்ட சேர்க்காம என்னை திட்டினார். நான் தொலைவா இருந்தேன் ஐயா, தெரியாத பண்ணிட்டேன், என்னை அழுவேன். கல் எடுப்பார், அடிப்பார், ஓடிப்படா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்தா விசிறி கிடச்சிருவாரு. ஐயா உங்கள் காலு அனுமாகுது, அந்த ஆஸ்திரேலியா அது மாதிரி தப்பு பண்ணிட்டேன்.
ஐயா இப்ப உங்களை மனசு கஷ்டப்படுத்துறாங்கன்னு வச்சுங்களேன் இங்க இருக்கிறவங்க, ஐயா கிட்ட சொல்லுவீங்களா?
ஆ கண்டிப்பா. இதோ இந்த கொட்டாவை கட்டினேன், அந்த கொட்டாவை கட்டக்கூடாத பண்ணாங்க.
ஆ ஆ
என்னுடைய மகான்கிட்ட வந்து உக்காந்துட்டேன்.
ஆ
ஐயா இங்கே நீங்கள் வந்து உக்காந்தீங்க, உங்களுக்கோசம் தான் நான் தொண்டு செய்கிறேன். நான் ஒதுங்கிறதுக்கோசம் ஒரு கொட்டா கட்டினேன், எனக்கு பாரம் இல்லை, உங்களுக்கே பாரம் அப்படின்னு எல்லாரும் வந்து என்ன கேட்குற கம்முன்னு வந்து உட்காந்துனேன்.
ஆ
அவரை கேளுங்க, என்ன கேட்காதீங்க. அந்த நேரமே உன்ன மாதிரி அடியாருங்க பத்து பேர் வந்தாங்க. பீடி அம்மா வந்தாங்க, ஒரு சாமியார் வந்தார். ஏங்க அவர்கிட்ட சண்டை போடுறீங்க? அவர் என்ன பண்ணார்? அவர் இதெல்லாம் எடுத்துன்னு வீட்டுக்கு போட போறாரா? சாமியார் போய் சேர்ந்துடுவார். இது வருஷம் கணக்கில் இருக்கும், முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் கோயில் இருக்கும்.
ம்
சாமியார் இன்னைக்கு சேர்த்துட்டு அவர் போய் சேர்ந்துடுவார்.
ஆ
என்ன அவரை தொல்லை கொடுக்காதீங்க. அவர் இருக்கிறவரில் நல்லபடியாக இந்த இடத்த சுத்தம் பண்ணி ஐயாவை எங்கேயோ இருக்கிற மக்கள்லாம் வந்து வணங்குறாங்க. அப்படி திட்டின பிறகு எல்லாரும் போனாங்க. அந்தந்த நேரத்துக்கு என்னை உதவி பண்ண வந்துடுவாங்க மக்கள்.
ஐயா இப்போ உங்களை கிண்டல் கேலி பண்ணி எதிர்த்து பேசுனவங்க அவங்கள அப்படியே சாந்தமாகி மறுபடியும் இங்க வர வச்சுடுவாரா?
ஆ ஒரு கண்டிப்பாக வருவாங்க. அவங்கள சண்டை, நீ என்னை நீ கிண்டல் பண்ணா கூட உன்னை நான் கோபமாக பேச மாட்டேன். அதாவது என்னை நீ பேசுவது கொள்ளு வார்த்தை, நான் உன்னிடம் வெள்ளு வார்த்தை. ஐயா எந்த தப்பு இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனி உங்களை பேச மாட்டேன். நீ என்ன திட்டல, அவரை தான் திட்டின. அதே
இல்ல உங்களை வந்து மறைச்சிட்டு போய் இந்த கோயில் எப்படி இருக்குது பாக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்களா?
எவ்வளோ பேர் இது இடிச்சு வாரி போய் இங்கிருந்து அப்படின்னு சொன்னவங்களாம் எவ்வளோ பேர். இந்த
அவங்க அவங்கள ஒண்ணுமே எல்லாம் பண்ணிட்டாரா ஐயா? இப்படி?
ஐயா வந்து அவங்க தான் சொல்றாங்க, கடவுள் தண்டனை கொடுப்பதில்லை, கடவுள் தண்டிப்பதில்லை, கடவுளுக்கு செய்த துரோகத்தை நீயே நினைச்சு உன்னுடைய பாவத்தை தீர்த்துக்கோ.
ம் ம்
என்னது மகான் தண்டிப்பதே இல்லை. எல்லாருக்கும் ஒரு குழந்தை, எல்லா குழந்தையும் அவர் காப்பாற்றணும்.
ஆ.
அவர் என்ன சொல்லுவார்? டே நீ செய்து தப்புடா உன் உள்ளத்திலே சொல்லுவார். நீயே திருத்திக்கோ ஐயா. அவனே வந்து வணங்குவான். சரி அதை பண்ணிட்டேன்.
ஐயா, ப- பக்கா டீசெண்டா இருக்கிற யாருன்னா ஆளு நல்லா பாக்குது பணக்கார மாதிரி இருந்துட்டு எப்பாவது இந்த ஆசிரமத்துல இங்க வந்து படுத்திருக்காங்களா?
நிறைய பேர் ஐயா, ஆபீசருங்க நிறைய பேர், அதிகாரிங்க நிறைய பேர். ஐயா கிட்ட ஒரு இரவு தங்கணும் ஐயா, நான் தங்கி போவாங்க. என்னுடைய மன நிம்மதிக்கோசம் நான் இங்கே வரணும் ஐயா. தங்குவாங்க. எவ்வளோ பேர் வந்து தங்குறாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை.
பெரிய பணக்காரங்க அந்த மாதிரி.
ஆ எவ்வளோ பேர் இன்னைக்கு கோயில் நடத்துறவங்களே வந்து பணக்காரங்க தான் ஐயா. மக்களுக்கு அள்ளி ஐயா இது பாரு, இந்த கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டுனா கை நீட்டினா கோடிக்கணக்கில் எனக்கு பணம் கிடைக்கும். மக்களே கோயில் கட்டுவாங்க கம்முன்னு அப்படின்னுவாரு. மூட்டை மூட்டையாக பணம் அவர் உயிராக இருக்கும்போது பொட்டி பொட்டியாக பணம் வைப்பாங்க, தூக்கி வச்சுட்டு கிடச்சிறாரு. கடாசி என்கிட்ட சொல்லுவார், டாய் இந்த குப்பை மேலே ஆசை வைக்காத அப்படின்னுவார்.
ம்.
ஐயா நான் வாங்க மாட்டேன் ஐயா, இன்னைக்கு வைக்கிறீங்க நூறு ஐம்பதுன்னு சொல்லிட்டு தினசரி அண்ணன் நிமித்தம் பண்ணுவேன். யாராவது ஒரு சாமியார் வந்தால் சாப்பாடு போடுவேன், இல்லாதவங்க யாருன்னா வந்தால் அஞ்சே பத்தோ கொடுப்பேன், மீதி இருக்கிறத நான் சாப்பிடுவேன். அவர்கிட்ட இருந்து பொய் பேசக்கூடாது.
ஒரு ரூபாய் இல்லாம இருந்திருக்கீங்களா இன்னைக்குனா?
ஒரு ரூபாய் இல்லாத நான் இருந்திருக்கேன், எத்தனையோ நாள் இருந்திருக்கேன். இன்னைக்கு பத்து ரூபாய் கூட வரலைன்னா நாளைக்கு அதை சேர்த்து கொடுப்பார். புரியுதா? இன்னைக்கு விசேஷ நடத்தி என்கிட்ட காசு இல்லை, போய் கடையில் கடை வாங்கிட்டு வந்தா இன்னைக்கு ஐநூறுரூபா வாங்கிட்டு வந்தால் நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும். அந்த கடத்தை கொடுத்துட்றான்.
இங்க சாவ போறோம்னு நினைச்சு யாருன்னா வந்திருக்காங்களா ஐயா?
எத்தனையோ பேர் பெய்கிற செய்கிற பிஸ்னஸ்ஸு நான் கடன் நிறைய வாங்கிட்டேன் ஐயா, நான் இறந்து போகிற மாதிரி என் ஆத்மா விட்டு என் பொண்டாட்டி புள்ளா விட்டு வந்துட்டு நான் அழுவாங்க.
ஆ.
ஐயா நீ போயிட்டா கடன் முடிஞ்சிருமா, உன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்ற முடியல, உன்னை நம்பி தானே அவங்கள கல்யாணம் பண்ணேன், நீ இருந்தால் தான் அந்த பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கௌரவம், நீ இருந்தால் தான் அந்த தொழில். ஒருத்தர்கிட்ட நீ கடன் வாங்கிட்ட, ஒரு பத்து லட்ச ரூபாய் நீ கடன் வாங்கிட்டேன்னு வச்சுக்க, அந்த பத்து லட்ச ரூபாய் நீ செத்துட்டா அவன் கடன் நீ கொடுத்துருவ.
ம்.
உக்காந்தினேரு, ஐயா உங்ககிட்ட நான் வாங்கிட்டேன், நான் இல்லைன்னு சொல்லலை, நீங்களும் இன்னைக்கு நான் செய்கிற பிஸ்னஸில் எவ்வளோ வருதோ எடுத்துக்கோங்க, நாலு படம் நாலு படம் அதை நான் கொடுத்துட்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் நடத்துவோம்.
சாவணும்னு நினைச்சு வந்தவங்க வாழ்க்கையெல்லாம் மாத்திருக்காரு ஐயா.
மறுபடியும் மாறி அந்த வாழ்க்கை நல்லபடியாக நடந்து அவங்களும் சொல்ல, ஐயா என்னை காப்பாற்றிட்டீங்க ஐயா, என் உயிரே போக்க வேண்டிய நிலைமையிலேருந்து நான் மீண்டுட்டேன் வந்து ஐயா கிட்ட சொல்லி அழுகுறாங்க. சந்தோஷப்படுவேன் நான். எவ்வளோ பேர் ஒரு குழந்தை வந்து கல்யாணம் பண்ண போன நேரத்தில் காணாமல் போச்சு, ஒரு மாதம் வரல ஒரு நோட்டீஸ் வைக்க போன கா குழந்தை காணாத போச்சு. வயசு என்ன முப்பது வயசு பையன் எங்கே போனான்னு தெரியல. அவன் தாய் தகப்பன் எல்லாருமே வந்து ஓன்னு அழுகுறாங்க.
குழந்தை கல்யாணம் நோட்டீஸ் வைக்க போச்சு ஐயா, குழந்தை காண ஐயா, கல்யாணம் நின்று போச்சு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை நேற்று கிடச்சிட்டா. வந்து ஐயாவுக்கு இவ்வளோ அலங்காரம் இவ்வளோ செலவு பண்ணாங்க. என்னோட குழந்தை வந்துட்டு ஐயா மகான்கிட்ட வேண்டிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து செய்தாங்க. ஒவ்வொரு நாளும் நீ சொல்லிட்டு போற, உனக்காக நான் அழுவேன் ஐயா, அந்த குழந்தை உனக்கு தொண்டு செய்யுது, காக்கும் பொறுப்பு உனிது, எளிதில்லை, என்னை காப்பாத்துற மாதிரி.